தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன், சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை விரிவாக்க பணி பல இடங்களில் ஆம வேகத்தில் நடைபெற்று வருகின்றது. இதனால் அவ்வப்போது சாலை விபத்துகள் ஏற்படுகின்றது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் பொன்னியம்மன் பட்டறை என்ற பகுதியைச் சேர்ந்த ஐந்து பெண்கள் விவசாய வேலைக்காக சென்னை பெங்களூர் மார்க்கமாக வந்த லாரியை மடக்கி லிப்ட் கேட்டு பயணம் செய்தனர். அந்த லாரி சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பிள்ளைச்சத்திரம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது முன்னால் சென்று கொண்டிருந்த ஒரு லாரி திடீரென பிரேக் போட்டு நின்றதால் லாரி அதன் மீது அதன் பின்புறத்தில் மோதியது. இந்த நிலையில் லாரியில் பயணம் செய்த தரணி, வள்ளியம்மாள், பெருந்தேவி, பட்டு, சாந்தி ஆகிய ஐந்து பெண்களில் சாந்தி மட்டும் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்ததில் பயணம் செய்த அதே லாரியின் முன்சக்கரம் ஏறி இறங்கியதில் உடன் நசுங்கி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். நான்கு பெண்கள் மற்றும் ஓட்டுநர் கிருஷ்ணன் என ஐந்து பேர்களும் பலத்த காயம் ஏற்பட்டு சந்தவேலூர் பகுதியில் உள்ள அவசர சிகிச்சை மையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் ஸ்ரீபெரும்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக சென்றுள்ளனர். இந்த விபத்து குறித்து சுகாசத்திரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லிப்ட் கேட்டு சென்ற லாரியில் பயணம் செய்த அதே லாரி ஏறி இறங்கிய பெண் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.